அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மேல்கலவாய் பள்ளி மாணவி இந்த லீவு மழையின் காரணமாக தொடர் விடுமுறை விட்டதால் அந்த தொடர் விடுமுறையில் பல ஏதாவது அவர்களுக்கு பிடித்த ஏதாவது செயல்பாடுகளை செய்து வருமாறு நாங்கள் உணர்த்தினோம். அந்த விதமாக 7ஆம் வகுப்பு பிரதீக்ஷா என்ற மாணவி திருவள்ளுவரின் உருவத்தை அழகாக ஒரு படமாக சித்தரித்து 1330 குறளையும் அந்த திருவள்ளுவரினுடைய படத்திலும் பக்கத்திலையும் 1330 குறளையும் அழகாக நேர்த்தியாக மிகவும் வன்மையாக அழகாக எழுதி கொண்டு வந்துள்ளார். அவருக்கு எங்கள் பள்ளியின் சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் மற்றும் உதவி ஆசிரியர்கள் மாணவர்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த ஊர் மக்களின் சார்பாகவும் இந்த சால்வையை அணிவித்து பெருமைப்படுத்துகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரதிக்ஷா. நான் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி மேல்கலவாய். எனக்கு கலை திருவிழா ஸ்கூல்ல வச்சாங்க. அப்ப கலை திருவிழால கலந்துக்கும் போது தான் எனக்கு டிராயிங் திறமை இருக்குதுன்னு அப்பதான் எனக்கு தெரிஞ்சுது. கலை திருவிழா மூலியமா தான் இந்த லீவுல திருவள்ளுவர் டிராயிங்கை திருக்குறள் மூலியமா எழுதினாலும் 1330 திருக்குறள்லாம் எழுதினேன். இது கலை திருவிழாக்கு காரணமா இருந்த முதலமைச்சருக்கும் கல்வித்துறை அமைச்சருக்கும் நன்றி.